பகுதியாகட்டும், பேரூராட்சி பகுதியாகட்டும், மாநகராட்சி பகுதியாகட்டும், அந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு வீட்டு வரி உயர்வு, சாக்கடை வரி உயர்வு, தண்ணீர் வரி உயர்வு என்று அரசு அறிவித்த உடனே அவர்களுக்கு ஆதரவாக நாம் போராடினோம். அவர்களெல்லாம் சிந்திக்கக்கூடியவர்கள் தான், படித்தவர்கள் தான். ஆனால் நடந்து முடிந்த தேர்தலிலே பார்த்தோம் என்றால் வாக்குகளை முழுமையாக இவர்கள் மீது எப்படி வரி சுமையை ஏற்றினார்களோ அந்த இயக்கத்திற்கு தான் வாக்களிக்கிறார்கள். அது என்ன உள்நோக்கம் என்று தெரியவில்லை. ஆக சிந்தித்து பார்க்க வேண்டும் ஒவ்வொரு மக்களும். இன்றைக்கு பேருந்திலே பெண்களுக்கு இலவச பயணம் என்று அறிவிக்கிறார்கள். அதே போல இன்றைக்கு பள்ளியிலே கல்லூரியிலே படிக்கின்ற மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் என்று அறிவிக்கிறார்கள். அவர்கள் நிறுத்தப்பட்ட திட்டத்தை எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு லேப்டாப் ஒரு மடிக்கணினியுடைய விலை என்ன? பள்ளியிலே படிக்கக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேருக்குமே மடிக்கணினி வழங்கப்பட்டது. அதே போல திருமண உதவித்தொகையாக தாலிக்கு தங்கம் 8 கிராம் என்ன விலை விற்றாலும் சரி புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் அறிவித்தார்கள். அதை இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. மடிக்கணினி நிறுத்தப்பட்டிருக்கிறது. பட்டதாரி பிள்ளைகளுக்கு 50,000 ரூபாய் வழங்கப்பட்டது நிறுத்தப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இது இரண்டும் கூட்டி பார்த்தீங்கன்னாக்கா 36 மாசத்துக்கு 36,000 தான் போகுது. ஆனா 1 லட்சத்துக்கு மேல ஒவ்வொரு பிள்ளைங்களும் வாங்கினாங்க. இதையெல்லாம் மாத்தி தான் இன்னைக்கு அவங்க நடத்திட்டு இருக்கிறாங்களே தவிர, நாடகம் நடத்திட்டு இருக்கிறாங்களே தவிர, மக்களுக்கு திட்டங்களை வழங்கி மக்கள் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே கிடையாது. ஆகவேதான் இன்னைக்கு மின்கட்டணத்தினை எந்த அளவுக்கு உயர்த்திருக்கிறார்கள் என்றதெல்லாம் தெளிவாக சொன்னார்கள். ஆட்சி பொறுப்பு ஏற்றார்கள். ஏற்ற பிறகு உள்ளாட்சி தேர்தல் முடிகின்ற வரை அமைதியாக இருந்தார்கள். செப்டம்பர் 22 ஒரு முறை மின்கட்டணம் உயர்வு. அதே போல செப்டம்பர் 23 இரண்டாவது முறை மின்கட்டணம் உயர்வு. இன்றைக்கு மூன்றாவது முறை மின்கட்டணம் உயர்வு. ஆக 22 மாத கால ஆட்சியிலே 3 முறை மின்கட்டணத்தை உயர்த்திய வரலாறு தான் திமுக ஆட்சிக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மின்கட்டண உயர்வினால் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த மின்கட்டணத்தை கூட கட்டுவதற்கு நிறைய ஏழை எளிய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டுதான் ஒவ்வொரு மீட்டருக்கும் 100 யூனிட் மின்சாரத்தை கட்டணம் இல்லாமல் வழங்கினார்கள். விலையில்லாத மின்சாரத்தை வழங்கினார்கள். கட்டணம் கட்ட வேண்டியதில்லை என்று வழங்கினார்கள். அதனுடைய நிலைமை என்ன? அவர்கள் எதிர்கட்சியாக இருந்தார்கள். இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் எதிர்கட்சி. அன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு ஆட்சி செய்கின்ற காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னாக்க எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன சொன்னாங்க? மின்சாரத்தை தொட்டால் கூட சாக்கடிக்காது, மின் கட்டணத்தை பார்த்தால் சாக்கடிக்கும் சொன்னவர் தான் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின். ஆக நீங்கள் இதெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். அவர்கள் ஆட்சியில் இல்லாத போது ஒரு நிலை, ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களை பற்றி சிந்திப்பதில்லை. அதே நேரத்தில் கூட நம்ம சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தசாமி பேசுகின்ற போது சொன்னார், ஆற்காடு வீராசாமி மந்திரியா இருக்கும் போது என்ன நிலைமை என்று. 2011 புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக அதே ஆற்காடு வீராசாமி சொன்னார், 2006 இருந்து 2011 வரல அவங்களால மக்களுக்கு மின்சாரம் தேவையான மின்சாரத்தை கொடுக்க இயலவில்லை. இந்த ஆட்சி போகிறது என்றால் திமுக ஆட்சி என்னாலதான் போகும் அப்படின்னு சொன்னவர் தான் அந்த ஆற்காடு வீராசாமி. ஆனால் நிலைமை என்ன என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த மின்சாரத்தை மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்கின்ற வகையிலே அவர்களால் ஆட்சி செய்ய இயலவில்லை. ஆனால் 2011 புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு மிக மின்மானமாக மாற்றிய மின்சாரத்தில் மாற்றியவர் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள்.
அதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். தேவையான மின்சாரத்தை மக்களுக்கு வழங்கிவிட்டு அதிலே மின்சார உற்பத்தியிலே கூடுதல் மின்சாரத்தை வைத்திருந்தவர் தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அன்றைக்கு மின்சாரம் பாதிப்பு என்பதே இல்லாமல் ஆட்சி செய்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். ஆக மக்கள் நலனில் உள்ள தலைவர்களிலே பார்த்தோம் என்றால் இங்கே இருக்கின்ற பெரியவர்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். புரட்சி தலைவர் அவர்கள் 3 முறை ஆட்சி செய்தார். அந்த 3 முறை ஆட்சி செய்யக்கூடிய 11 ஆண்டு காலமும் மக்கள் பிரச்சனைக்காக எதையுமே முன்னிறுத்தாமல் ஆட்சி செய்து மக்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்துகின்ற வரையிலே அவருடைய பணி. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பார்த்தோம் என்றால் பல்வேறு திட்டங்கள். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் 3 ஆண்டு காலத்திலே என்ன செய்தார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அத்தனையுமே மக்கள் மீது வரிசுமை ஏற்றுவதோடு மட்டுமல்லாமல் மக்கள் மீது கனத்தை தூக்கி வைத்து விட்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற அரசு தான் திராவிட மாடல் ஆட்சி. அதை தான் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். நீங்கள் அனைவருமே சென்று கிராமத்தில் இருக்கின்ற மக்கள் தாய்மார்களிடமும் மற்றவர்களிடமும் பேச வேண்டும் என்பதை குறித்து நம்முடைய மேடையிலே இருக்கின்ற தலைவர்கள் பேசும்போது ஒவ்வொருவரும் எடுத்துச் சொன்னார்கள். ஆக நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு தொடர்ந்து மக்கள் விரோத ஆட்சி செய்கின்ற அரசு தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு. அந்த அரசு தூக்கி எறியப்பட வேண்டிய அரசு. இன்றைக்கு 39 நாடாளுமன்ற தேர்தலிலே வெற்றி பெற்று 39 எம்பிக்கள் ஆயிட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற வகையிலே அவருடைய பணி இருக்கிறதா? அன்றைக்கு அண்ணன் edapadiyar அவருடைய ஆட்சி காலத்திலே பார்த்தோம் 2014 புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்றைக்கு தமிழகத்திலே 37 நாடாளுமன்ற உறுப்பினரை உருவாக்கினார்கள். தொடர்ந்து அங்கே காவிரி நீர் பிரச்சனைக்காக போராட்டத்தை நடத்தி அதில் வெற்றி கண்டவர்கள் தான் புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தமிழர் அண்ணன் edapadiyar அவர்கள். அதையும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக இன்றைக்கு நிலைமை என்ன? அவர்கள் வாழ வேண்டும், அவர்கள் குடும்பம் வாழ வேண்டும், அதற்காக எதை வேண்டுமானாலும் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இன்றைக்கு ஆட்சி செய்து இருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் சிந்திக்காமல் தான் நாடாளுமன்ற தேர்தலிலே அவர்களுக்கு வாய்ப்பை வழங்கிவிட்டார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் கருத்தில் கொண்டு இன்றைக்கு தொடர்ந்து 3 முறை மின்சாரம் இன்றைக்கு மின் கட்டணமானது உயர்த்தப்பட்டிருக்கிறது. அதிலே சிறு குறு தொழில் செய்கின்றவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு வீட்டு இணைப்பிலே பொதுவான பயன்பாட்டில் இருக்கின்றவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். அதே போல விசைத்தறி தொழிலாளர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். இதையெல்லாம் நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டி இன்றைக்கு நியாய விலைக்கடையில் இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தில் அறிவிக்கிறார் அண்ணா நம்முடைய பொதுச் செயலாளர் edapadiyar. பாமாயிலும் கிடைக்கிறது இல்ல, பருப்பும் கிடைக்கிறது இல்லைன்ட்டு ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்ச பின்னாடி டெண்டர் போடுறாங்க அவங்க. அதெல்லாம் நீங்க பேப்பர்ல பார்த்திருப்பீங்க. என்னத்துக்கு? மக்களை ஏமாத்துறதுக்கு. ஏன் இது பாமாயிலும் பருப்பும் கிடைக்கலன்னு உடனே முதல்ல ஒரு ஆளுக்கு டெண்டர் கொடுத்தோம், இல்ல பழைய டெண்டர் யாரு சப்ளை பண்ணாலும் அவனை 2 மாசம் எக்ஸ்டெண்ட் பண்ணி சப்ளை பண்ண சொன்னாலும் கிடைக்காதா மக்களுக்கு? மக்களை பற்றி அவர்கள் சிந்திப்பதில்லை. ஆகவேதான் அண்ணன் edapadiyar அவர்கள் ஆர்ப்பாட்டம் அறிவித்த பிறகு அந்த பாமாயிலுக்கும் பருப்புக்கும் டெண்டர் போடுகின்ற அரசு தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்டி, இன்றைக்கு தொடர்ந்து பல்வேறு வகையிலே மக்கள் விரோத அரசாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே நியாய விலை கடையில் கூட பாத்தீங்கன்னா, நீங்க சீமெண்ணெய் வாங்கினீங்கன்னா கூட நமக்கு சீமெண்ணெய் முழுமையா கிடைக்கிறது இல்லை. சீமெண்ணெய் முழுமையா கிடைக்கிறது இல்லை. சீமெண்ணெய் கிடைக்கிறதும் குறைவா கொடுத்துறாங்க. ஒரு லிட்டருக்கு ஒரு லிட்டர் ஊத்துறதில்ல, கம்மியா ஊத்துறாங்க. இப்படி பல்வேறு வகையிலே இன்றைக்கு மக்கள் விரோத அரசு செயல்படுற அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு. மக்களுக்கு இன்றைக்கு ரேஷன் அரிசி பொறுத்தவரை அண்ணன் edapadiyar ஆட்சி காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து நல்ல அரிசி வழங்கப்பட்டது. இன்றைக்கு ரேஷன் கடையில் வழங்கப்படுகின்ற அரிசியை மக்கள் வாங்கிட்டு போய் கோழிக்கு தான் இன்னைக்கு போடக்கூடிய நிலைமை இருக்கிறது. அது மாற வேண்டும். மக்களுக்கு தரமான அரிசி வழங்க வேண்டும். பாமாயில் பருப்பு கிடைக்க வேண்டும். மின் கட்டணத்தை இன்றைக்கு உயர்த்தி கொண்டே 3 முறை உயர்த்தி விட்டார்கள். தொடர்ந்து இதை உயர்த்தி இன்றைக்கு திரும்ப பெற வேண்டும் என்று தமிழகம் முழுவதும் அண்ணன் edapadiyar ஆணைக்கு இணங்க இந்த ஆர்ப்பாட்டமானது நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆர்ப்பாட்டமும் நம்ம நடத்துகிறோம். செவடன் காது கூதிய சங்கு போல எதையுமே அவர்கள் கணக்கில் எடுத்துக் கொள்வதில்லை. இருந்தாலும் மக்களுக்காக போராடுகின்ற வகையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானது தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. மக்களுக்கு நல்லாட்சி கிடைத்து மீண்டும் நல்ல நிலையிலே மக்களுக்கு தரமான பொருட்களும் தேவையான பொருட்களும் கிடைக்கின்ற வகையிலும் வரி விலைவாசி ஏற்றம் இல்லாமல், கட்டுமான பொருட்கள் விலை ஏற்றம் இல்லாமல் சீராக வழங்குவதற்கு உண்டான வகை செய்கின்ற வகையிலே மீண்டும் 2026 tamilnadu முதலமைச்சராக அண்ணன் edapadiyar அவர்கள் வர வேண்டும். அதற்காக அனைவரும் பாடுபட வேண்டும், பாடுபட வேண்டும் என்று சொல்லி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.